முத்துவோட ஒன்று சேர்ந்த அருணுக்கு கிடைத்த பிரமோஷன், மீனாவோட தங்கைக்கு பிறந்த விடிவு காலம், இந்த மாதிரி இன்னைக்கான சிறகடிக்க ஆசை சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறது வீடியோ நம்ம பார்க்கலாம். ஸோ மனோஜ் வாயை திறந்து பேச ஆரம்பிச்சதுமே, இத்தனை நாள் உனக்கு பதிலாக டப்பிங் கொடுத்த ரோஹிணி சொன்ன எல்லா விஷயமும் நீ சொன்னது தானா அப்படிங்கிற மாதிரி விஜயா கேட்குறாங்க. உடனே மனோஜ் ரோகிணியை பார்த்த நிலையில ரோகிணி முகத்தில் பார்த்தீங்கன்னா பயம் தெரிஞ்சுது. ஆனால் ரோகிணியை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக மனோஜ் பார்த்தீங்கன்னா ஆமா அப்படிங்கிற மாதிரி விஜயா கிட்ட போய் சொல்லிடுறாரு. அடுத்ததா முத்து வழக்கம் போலவே சவாரியில கஸ்டமரை இறக்கி விட்டுட்டு வரும்போது அங்கே அருணுமே வராரு. ஆனால் ரெண்டு பேருமே பார்த்ததுக்கு அப்புறமா ஒருத்தவங்க ஒருத்தவங்க பேசிக்காம போயிடுறாங்க. அப்போது அங்கே ஒரு செயின் திருட்டு போயிடுது. உடனே செயினை பறி கொடுத்த அம்மா கதறின நிலையில முத்து அந்த செயினை திருடிட்டு போன நபரை துரத்தி பிடிக்க போறாரு. இதை பார்த்த அந்த டிராஃபிக் போலீஸ் அருணுமே பின்னாடியே போய் அந்த திருட்டு கும்பலை பிடிக்கிறதுக்கு போறாரு. அப்படி போகும்போது அந்த கும்பல் ஒரு வீட்டுக்குள்ளே போய் அந்த வீட்டுக்குள்ளே இருந்த அம்மாவோட கழுத்துல கத்தியை வச்சு பயமுறுத்தி பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சத்தத்தை கேட்டு முத்து அண்ட் அருணுமே அந்த வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க. அதுக்கப்புறமா முத்து அருண் ஒன்னா நின்று அந்த திருட்டு நபர்கிட்ட பேசுகிறாங்க. ஆனால் அந்த நபர் வெளியே போக சொன்ன நிலையில முத்து அங்கே இருந்த ஒரு பொருளை தூக்கி எறிஞ்சு அங்கே இருக்கிற அந்த அம்மாவை காப்பாத்திடுறாரு. அதுக்கப்புறமா அருண் அண்ட் முத்து ரெண்டு பேருமே சேர்ந்து அந்த நபரை அடிக்கிறாங்க. அதுக்கப்புறமா அருண் அந்த நபரை கூட்டிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கும் போயிடுறாரு. இதனால அருணுக்கு ப்ரமோஷனுமே கிடைக்குது. இந்த சந்தோஷத்தை அம்மா கிட்ட சொன்ன நிலையில அருணோட அம்மா உனக்கு சீதா வேண்டாம், அந்த முத்துவோட அம்மாவை பார்த்து பேசினேன், ரொம்ப ஓவரா பேசி என்னை அவமானப்படுத்திட்டாங்க, அதனால சீதாவை நீ மறந்துடு, நான் உனக்கு வேற ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கராரா சொல்லிடுறாங்க. இதனால பயந்து போன அருண் சீதாவுக்கு கால் பண்ணி ப்ரமோஷன் கிடைச்ச விஷயத்த சொல்றாங்க. அதுக்கப்புறமா டைரக்டா பார்த்து பேசணும் அப்படிங்கிற மாதிரி கோவிலுக்கும் போறாங்க. அங்க மீனாவோட அம்மா மீனா அண்ட் சீதா இருக்கிறதுனால நடந்த விஷயத்த அருண் சொல்லி எப்படியாச்சும் கல்யாணத்துக்கு சம்மதம் வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி முயற்சி எடுக்கிறாரு. அத்தோட அருண் அந்த திருட்டு கும்பலை பிடிச்சி உதவி செஞ்சதை யோசிச்சு பார்த்த முத்து அருணும் நல்லவன் தான் அப்படிங்கிற மாதிரி முடிவெடுத்து சீதாவோட கல்யாணத்துக்கு வந்துட்டு இனி சம்மதத்தை கொடுக்க போறாரு. இதுக்கிடையில ரோகிணி மனோஜை தன் பக்கம் இழுக்கணும் அப்படிங்கிறதுக்காக மகேஷ் அப்படிங்கிறவரை சந்திச்சு பேசுறாங்க. இதை மறைமுகமாக பார்க்குற மனோஜுமே பார்த்தீங்கன்னா பயப்பட ஆரம்பிச்சிட்டாரு. அதனால ரோகிணி தான் இனி முக்கியம் அப்படிங்கிற மாதிரி விஜயாவை டீலில் விட்டு ரோகிணி கிட்ட சமரசம் ஆயிடுவாரு அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஸோ எனவே என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நாமளுமே வெயிட் பண்ணி பார்க்கலாம்.